ராமேஸ்வரன் அருணாச்சலத்தின் வீட்டிற்கு எதற்கு சென்றார்? ஆதவன் காலேஜ் சீக்ரெட் நிலாவுக்கு தெரிந்ததா? மூணு ட்ரக் செடிகள் எதற்காக? அடுத்த நாள் காலை. பூமி தழுவும் பசுமையோட அந்த ஃபார்ம் ஹவுஸ். கோழி கூவலோட காலை ஆரம்பிச்சு. நிலா மெத்தை மேல் வைக்கப்பட்டிருந்த அவனோட சட்டையை போர்த்தி கொண்டு காபி கப்போடு வெளியே வந்து நின்றிருந்தா. அதற்குள்ளே ஒரு பெரிய லாரி வந்து நிற்கிறது. அவள் அதிர்ச்சியோட, ஆதவா, இது என்ன லாரியா? அந்த ட்ரக்கின் கதவு திறந்ததும் அதில் மூடி கட்டப்பட்ட அழகான பூச்செடிகள். அந்த ட்ரக்கிலிருந்து ரோஜா, முல்லை, சம்பங்கி, துளசி, மணி பிளான்ட், ஸ்நாக் பிளான்ட் மேலும் பல செடிகள் இறங்க ஆரம்பிக்கிறது. ஒரே அழகான மணத்தோட அந்த இடமே பூங்காவாக மாற ஆரம்பிக்கிறது. செடிகளை தூக்கி ரோடு ஓரத்தில் வேலைக்காரர்கள் வைக்கிறாங்க. நிலா ஒரு செடியை பத்திரமாக பிடித்து சிரிக்கிறா. ஆதவன் பூச்செடியுடன் அவளோட புன்னகையை பார்க்க அப்படி ஒரு அழகு. அவங்க பேசிக்கொண்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து இன்னும் இரண்டு பெரிய ட்ரக் வந்து நிற்கிறது. நிலா அதிர்ச்சியோட கையில் பிடித்திருந்த செடியை நிழல்ல வைக்கிறா. ஏற்கனவே இவ்வளவு செடி வந்திருக்கு, இன்னும் இரண்டு ட்ரக் எதுக்குடா வருது? அதில் இருந்து அனிருத், ராகுல், தீபக், சீனு நாலு பேரும் ஸ்டைலிஷாக இறங்குறாங்க. அவங்க பின்பக்கம் நம்ம ஊரில் இருந்து ஐம்பது பேர் கையில் மண்வெட்டி, கெடப்பாறை எடுத்துக்கிட்டு நடந்து வராங்க. நிலா, டேய், எதுக்குடா இவ்வளவு பேர்? இரண்டு ட்ரக்கில் மொத்தம் ஆயிரம் செடிகள், இதுவும் நம்ம ஃபார்ம் ஹவுஸா? ஆதவன் அவள் கண்களை நேராக பார்த்து, நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல காரியமாக நம்ம ஊர் மக்கள் சந்ததியோட கூட வேரோட வேராக நட்டு வைக்கிறதுக்கான ஒரு பசுமை திட்டம். ஒவ்வொரு செடியும் நம்ம வேல்யூஸை ரீப்ரசன்ட் பண்ணும். ஃபார்ம் ஹவுஸ் கார்டனில் பேக்ரவுண்டில் எல்லா வேலைக்காரர்களும் நண்பர்களும் சேர்ந்து ரோட்டோரத்தில் செடிகள் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஊரில் ஒரு சந்தோஷம், பசுமை, யூனிட்டி நிறைந்த காட்சி. அந்த சமயத்தில் அவள் கண்கள் கலங்க காதலோட ஆதவனை நெருங்கி கட்டிக்கொள்கிறாள். செடிகள் நடும் வேலை முடிந்தவுடன் எல்லோரும் ஃபார்ம் ஹவுஸ் வாசலில் ஆதவன் நிலாவும் சாப்பாடு பரிமாறி அனுப்பி வைத்தனர். அந்த மாலை நேர சூரியன் மெதுவாக மறையுது. நிலா பால்கனியில் இருந்து கண்களில் கண்ணீர் வழிகிற அளவுக்கு பரவசத்துடன், ஒரே நாளில் நம்ம கார்டனே மாறிடுச்சு, நம்பவே முடியல. இது ஒரு கனவு போல இருக்கு. கார்டனை பார்க்க சிவப்பு, மஞ்சள், வெள்ளை, ஊதா எல்லா வண்ணங்களிலும் ரோஜா செடிகள், முல்லை, மருகு, திதிகை, செம்பருத்தி, ஜாதிக்காய், கூடவே சில ரேர் இம்போர்ட்டட் செடிகள். மெதுவாக காற்றில் ஆடும் பூக்கள்.
ஃபார்ம் ஹவுஸ் என்ட்ரன்ஸுக்கு நேர்ல ஒரு பவித்திரமான வண்ண செடி வளைவு. அதுல கோலமாக விரியும் கிளைகள். ஆதவன் இந்த கார்டனுக்கு பேர் வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு சின்ன பிளாக் ஸ்டோன் போர்டு மேலே நிலவானம் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் முற்றமும் ஒரே ஃப்ளவர் பாரடைஸ் போல இருக்கும். நிலா அவன்கிட்ட அவனது கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் கடைசி கால வாழ்க்கை நிம்மதியாக இருக்க முடியும். அந்த பசுமை பூங்கா மேல் மெல்லிய மழைத்துளிகள் விழுகிறது. பூக்கள் நனைந்து மெதுவாக தலையசைக்குது. நிலா மழை தொடும் போது ஒரு சின்ன குழந்தை போல் சிரிப்பு முகத்தோடு திடீர்னு அவனுடைய நெஞ்சில் சாய்ந்து, கம்பெனி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் நீ ரொம்ப பிஸி ஆகிடுவல? எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் உனக்காக அன்பு மட்டும் எப்பவுமே குறையாது. ஃபார்ம் ஹவுஸ் கார்டன் மத்தியில் ஒரு வுட் பெஞ்சில் இருவரும் நெருக்கமாக உட்கார, மழை விழாமல் இருக்க ஷீல்டு இருப்பதால் அங்கேயே உட்கார்ந்து மழை ரசித்து கொண்டிருந்தனர். மழை நனைக்கும் ஒலி, பூங்காற்று, சில பூக்கள் தலைகுனிஞ்சி மழை தாங்குது. அவள் புன்னகையோடு அவனை பார்த்து, நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டியே? நீ என்ன கேட்டாலும் தப்பா நினைக்க மாட்டேன் நிலா. பிரபலமான கம்பெனியுடைய எம்டி என்னை லவ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன?
உன்னுடைய.
சில நிமிடம் மௌனமாய் இருந்து, நானும் நம்மளோட வாழ்க்கையை பலமுறை ரிவைண்ட் பண்ணி பார்த்துருக்கேன். சண்டை, கோபம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் உன்னைய பார்த்த நாளிலிருந்து நான் உணர்ந்த உண்மையை சொல்லட்டா? நீ மட்டும்தான் யாருக்கும் ஆன்சர் பண்ண வேண்டிய தேவையில்லாமல் என் முகத்தில் நேராக எதிரே வந்து கேட்ட ஒரே பெண். உன் கோபத்தில் கூட நேர்மை இருந்துச்சு. உன் வார்த்தையில் உண்மை இருந்துச்சு. நீ யாருக்கும் இம்ப்ரெஸ் ஆகணும்னு ட்ரை பண்ணலை. நீயே நீயா இருந்த நேரத்தில் தான் நான் உன்னை காதலிக்க ஆரம்பித்தேன். நிலா மெல்ல அவனின் விரலை பிடிச்சு கொண்டு கண்கள் மாறி புன்னகையோட, அந்த வார்த்தைகள் அவளை நிம்மதியாக தூக்கி வைக்கும் மாதிரி இருக்கும். மெல்ல அவன் கன்னத்தில் தலை சாய்த்து நிலா மனசுக்குள்ள ஒரே ஒரு வார்த்தை தான், அவன்தான் என் வாழ்க்கை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீ படித்த காலேஜில் அந்த டைமில் நீ ஜூனியர், நான் சீனியர், புரியுதா? நிலா அதிர்ச்சியோட, என்ன, நீ என் சீனியரா? நீங்கள் எங்கள் காலேஜில் படிச்சீங்களா? ஆதவன் மெதுவாக சிரிச்சு, நான் அப்போவே உன்னை பார்த்துருக்கேன் நிலா. நீ ஜூனியர், ஆனால் என்னை பார்த்தே இருக்க மாட்ட. எப்போ? நிலா இன்னும் நம்ப முடியாமல் கேட்டா. அன்னைக்கு லைப்ரரி பிரச்சனையில் நீயே ஸ்டூடெண்ட்ஸை கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு ப்ரொட்டஸ்ட் ஆர்கனைஸ் பண்ணிய காலம். நீ மைக் எடுத்து பேசின நிமிஷம் முழுக்க நான் க்ரௌடில் நின்னேன். நான் அப்போவே ரியலைஸ் பண்ணேன் நீ வேற மாதிரின்னு. நிலா வாயை திறந்து நின்றாள்.
அவ்வளோ நாள் முன்னாடி இருந்த விஷயம் நீ இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்க? அது மட்டும் இல்லை, ஆனுவல் டே ஒய்லட் ட்ரெஸ் போட்டு மைக்கேல் ஜாக்சன் பீட்டில் மூன் வாக் நீ டான்ஸ் ஆடிய சீன். க்ரௌட் ஃபுல்லாக வேறு யாரும் ரியாக்ட் பண்ணலை, ஆனால் நான் மட்டும். நம்ம கம்பெனியோட முதல் விசில் அப்போவே உனக்கு தான். அவன் சிறு சிரிப்போட சொன்னான். நிலா புன்னகையோட அவனை பார்க்கிறாள். அவனும் அவளை நெருங்கி மெதுவாக காதோடு காதாக சொல்கிறான். இந்த காதல் அன்னைக்கு விதை போட்டது, இப்போதான் மலர ஆரம்பிச்சிருக்கு. அவன் மெதுவாக அவளது சிரிக்கும் கன்னத்தில் மெதுவாக முத்தம் வச்சு சாய்கிறான். அந்த இரண்டு இதயங்கள் சேர்ந்து அந்த பூங்காவே ஒரு காதல் கோட்டையாக மாறுது. நிலாவின் அப்பா வீடு. மாலை நேரம். மழை நின்று முடிந்து வானம் கருமை மாதிரி இருளாக இருக்கு. அந்த நேரம் தானு காரில் இருந்து இறங்கி வீட்டுக்குள் வருகிறார். அவங்க அப்பா வீட்டின் திண்ணையில் உட்கார்ந்து டீ குடிக்கிறார். தானு வீட்டுக்கு வந்து அப்பாவிடம், அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பையன் வீட்டில் அவங்க அப்பா கிட்டேயும் ஆஃபீஸில் அவன் அண்ணன்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கூட கேட்டுட்டேன். எல்லாரும் எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்றாங்க. அவங்க அப்பா எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உண்மைதான் பேசுகிறாங்களா இல்லை மறைக்கிறார்களா தெரியல. திடீர்னு நிலாவோட அம்மா வந்து, ரேவதி கிட்ட விசாரிச்சு பார்த்தியாடா? தானு ரேவதி கிட்ட கேட்டேன், அவள் எனக்கு நிலா எந்த ஃபோனும் பண்ணலை, நான் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப் வருது அப்படின்னு சொல்லிட்டா. அடுத்த நாள் ராமேஸ்வரன் வேட்டியை மடித்து கட்டி வெளியே செல்லும் நேரத்தில் மூன்று பிரம்மாண்டமான லக்ஸரி கார்கள் நிலாவின் அப்பா அருணாச்சலம் வீட்டு வாசலில் கார் நின்று டோர் ஓப்பன் ஆகுது. வெளியில் இருந்து கடுமையான முகத்தோடு ராமேஸ்வரன் இறங்குகிறார். அவரோட பக்கத்தில் செல்வி அம்மா அமைதியாக நிற்கிறாங்க. பாதுகாப்பு மாதிரி இன்னொரு உதவியாளரும் இருக்கார். அருணாச்சலம் மென்மையான முகத்தோடு, யார் நீங்கள், எதுக்காக வந்திருக்கீங்க? ராமேஸ்வரன், நான் தான் ஆதவன் உடைய அப்பா. அருணாச்சலம் ஒரே கணத்தில் வேற மாறி போனார். முகத்தில் கோபம் எரிமலை போல எரிக்குது. அருணாச்சலம் முன்னேறி அதிரடி, உங்கள் பையன் என் அனுமதி இல்லாமல் என் பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டான். இதுதான் உங்கள் குடும்ப ஒழுக்கமா? ராமேஸ்வரன் அன்பாக, ஆனது ஆயிடுச்சு, பசங்க விருப்பப்பட்டுட்டாங்க, என்ன பண்ண முடியும்? ஆதவனுடைய அம்மா செல்வி, நிலாவோட அம்மா பார்வதி இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டனர். ஆனால் எதுவும் பேசவில்லை. அருணாச்சலம் கூச்சலிட, இப்போ நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? சும்மா மூணு காரில் வந்தால் நீங்கள் என்ன பெரிய இவங்களா?
ராமேஸ்வரன் மௌனமாய் இருந்தார். உங்ககிட்ட தான் சொல்கிறேன், என் வீட்டு வாசலில் நின்று விளக்கம் சொல்லி தான் ஆகணும் என்று கத்திக்கிட்டே இருக்க எதிர் வீட்டில் ரேவதி கவனித்து உடனே நிலாவுக்கு கால் செய்தாள். நிலா கால் அட்டன் பண்ணவுடன், ஏய் நிலா, உன் வீட்டில் ஆதவனுடைய அப்பா வந்திருக்காருடி. நிலா அதிர்ச்சியுடன், ஆதவன் அப்பாவா? அங்கே ஏன் வந்திருக்காரு? தெரியல, ஆனால் ரெண்டு பேரும் கத்தி கத்தி பேசிட்டு இருக்காங்க என்று சொன்னவுடன் நிலாவுக்கு கை உதறல். ராமேஸ்வரன் அருணாச்சலத்திடம், இங்கே பாருங்க, எனக்கு உங்களை விட கோபம் அதிகமாக வரும். உங்களை மாதிரி நானும் தான் கோபப்பட்டு என் பையனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டேன். நான் சொல்கிறது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் என்று சொல்லி ராமேஸ்வரன் காரில் ஏறி கிளம்பி விட்டார். இவர்கள் கத்தி கத்தி பேசும் சத்தம் எதிர் வீட்டில் ரேவதி கூர்ந்து கவனித்து கேட்டுக்கொண்டு நடந்ததை அனைத்தையும் நிலாவிடம் சொல்கிறாள். நிலா கிச்சன் ரூமில் இருந்து வேகமாக ஓடி வந்து, ஆதவா, உங்கள் அப்பா எங்கள் வீட்டுக்கே போயிருக்காரு. ரேவதி கால் பண்ணி இப்போ தான் சொன்னான். பெரிய சண்டையே நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆதவன் அதிர்ச்சியோட, என்னது, ஏன் அப்பாவா? சான்ஸே இல்லை. நிலா பயங்கரமான பதற்றத்துடன், உண்மையாக தான் ஆதவா, ரேவதி பேசும்போதே கேட்டேன். என் அப்பா கத்துற சவுண்டு, அவங்க அங்கே கத்துறது எனக்கு ஃபோனில் கேட்டது. நிலா பயத்தோட, இப்போவே உன் அப்பா என்ன சொல்ல போகிறாரு, என் அப்பா என்ன முடிவெடுக்க போகிறாருன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆதவன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம். நிலா தெளிவுடன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு பயமே இருக்காது ஆதவா. ஆனால் என் அப்பாவோட முகத்தில் வர அந்த கோபத்தை என்னால் பார்க்க முடியாது. அதை நினச்சி பார்த்தாலே தலை சுற்றுது. உனக்கு எங்கள் அப்பாவுடைய கோபத்தை பற்றி தெரியாதுன்னு நினைக்கிறேன் என்று ஆதவன் கூற, ஆதவன், நீ மட்டும் இல்லை, நானும் எங்கள் அப்பாவோட எதிர்ப்புக்கு தயங்குகிறேன். என்ன நடந்தாலும் நம்மளை பிரிக்க யாராலையும் முடியாது. அந்த கடைசி வார்த்தைகள் நிலாவின் மனதில் நம்பிக்கையை கொடுக்க அவளது முகத்தில் ஒரு மெலிதான புன்னகை தெரியும். ஆதவன் நிலாவின் மடியில் படுத்துக்கொண்டான். அந்த கார்டனில் இருந்த மெல்லிய காற்று இருவரையும் சுற்றி அந்த தருணத்தை இன்னும் அழகாக்குகிறது. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.